ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. இந்த வருஷம் நம்ம தோட்டத்தில் sambangi பூ வந்து பார்த்திங்கன்னா அமோக அறுவடைன்னு தாங்க சொல்லணும். கிட்டத்தட்ட ரெண்டு ஈடு ஃபுல்லாக அறுவடை பண்ணேங்க. அதுவும் பூவெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. அது நல்லா மணமாக வேற இருக்குங்களா. கரெக்டாக வீட்டை ஒட்டியே தான் வச்சுருந்தேங்க பேக்யார்டில். கதவை திறந்தாவே போதும் அந்த பூவோட வாசம் வந்து நம்மளை அறியாமே எனக்கு வந்து அவ்வளோ இழுத்துருங்க. எனக்கு வந்து sambangi பூ பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். கல்யாண வீட்டுக்கெலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு பூவோட நறுமணம் இருக்கும் பாருங்க, அந்த sambangi பூவோட வாசம். நான் அதுக்காகவே கிட்ட நின்று நின்று அந்த வாசத்தை மோந்து பார்க்கறதுக்காகவே நின்றுட்டு இருப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்குங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஆசை அந்த sambangi பூ செடி வந்து நம்ம தோட்டத்தில் வைக்கணும் அப்படின்ட்டு. லக்கிலி ஃப்ரெண்டு வந்து ஒரு கிழங்கு வந்து ஷேர் பண்ணாங்க. அந்த கிழங்கை வச்சு ரெண்டு செடி வச்சுருந்தாங்க, ரெண்டாக பிரித்து வச்சுருந்தேன். அதுலேருந்து போன வருஷத்துக்கு முன்னாடி நல்லா பூ வந்ததுங்களா. என்ன பண்ணேன்னா போன வருஷம் வந்து அந்த கிழங்கு நல்லா பெருசானதுக்கப்புறம் மறுபடியும் அதை எடுத்துங்க. உள்ளே இருக்க கிழங்கெல்லாம் மறுபடியும் குட்டி குட்டியாக நிறைய கன்று விட்டுருந்தது. அது எல்லாத்தையும் பிரித்து அந்த சைடேங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து செடிக்கு மேலே வச்சுட்டேங்க. இந்த வருஷம் அதுலேருந்து தான் இவ்வளோ பூ வந்திருந்தது. போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் பார்த்தீங்கன்னா எண்ணி எண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருந்தது. போன வருஷம் வந்து ஒரு தாம்பூல பிளேட் ஃபுல்லாக பூ வந்ததுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பிளேட்டுக்கு மேலே தான் வந்தது. கொஞ்சம் வந்து வீடியோ எடுக்க முடியலைங்க என்னால். அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு இன்னுமே நிறையா கொண்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இன்னுமே கிழங்கெல்லாம் எடுத்து நிறைய வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த sambangi பூ வந்து எப்படி வந்து பிளான் பண்ணணும், என்ன மாதிரிலாம் கேர் பண்ணணும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணலாம். நமக்கு தெரிஞ்ச நாலேஜை வந்து நம்ம ஷேர் பண்ணலாம், ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஷேர் பண்ணுறேன். இந்த sambangi பூவோட ப்ளூமிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த டைமில் தாங்க பூ வரும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் செடி நல்லா தழைஞ்சிட்டு மட்டும் வரும். ஒரு ஒரு வருஷமும் அந்த டைம் தாங்க ஃபுல்லாகவே பூ வருது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இதுலேயும் கொத்து கொத்தா மினிமம் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பூ இருக்குங்க அந்த ஒரு ஸ்டிக்கில். ஒரு டைம் வந்துருச்சுன்னா அப்படியே அந்த ஸ்டிக்லேருந்து பூ வராது. ஸோ ஒரு ஒரு புஷ்லேருந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர்லாம் ஒன்று வந்ததுங்க. இப்போ கிழங்கு பெருசாக பெருசாக ரெண்டு மூணு அந்த மாதிரிலாம் கூட வருது. இந்த கிழங்கு வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்ஸி அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு நம்ம ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி கொடுப்பாங்க. அதில் ஆர்டர் பண்ணதாங்க ஃப்ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு ஒரு ரெண்டு கிழங்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. ஒன்று வந்து இந்த ஒத்தடுக்கு sambangi, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே நிறைய அடுக்கடுக்காக வருங்க. பிங்க் கலராக இருக்கும் அந்த பார்டர் மட்டும். அதுவுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. அவங்க கொடுத்த கிழங்குல வந்து அதையும் தான் கொடுத்தாங்க. பட் சம்ஹவ் அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. இதுதான் நமக்கு வந்து தழைஞ்சதுங்க. ஸோ ரெண்டு வந்து வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ எட்ஸி வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நம்ம facebook marketplace இருக்கு இல்லைங்களா, அதுலேயுமே நான் பார்த்துருக்கேங்க. இந்த sambangi செடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டாலர் மூணு டாலர் அஞ்சு டாலர்னு சொல்லிட்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட் பிளேஸில் சேலுமே போடுவாங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னாவே ஈஸியாக கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து என்ன ஒரு வருத்தம்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேங்கிறேன், சீடு ஷேர் பண்ண மாட்டேங்கிறேன், கமெண்ட் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறேன்னு நிறைய வந்து ரொம்ப ஹார்ஷாலாம் அனுப்புகிறீங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க பார்க்கும்போது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து சுற்றி இருக்க சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணது போக நம்மக்கிட்டே அது இல்லைங்க. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணாமல் எங்கேங்க போக போகிறேன். அதை வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரிலாம் ரொம்ப ஹார்ஷாலாம் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து கேட்காதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஃபுல்லாக இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்றேங்க. நான் எங்கே ஆர்டர் பண்ணேன், எங்கே வந்து நமக்கு வந்து கிடைக்கும், எந்தெந்த இடத்துல வந்து எவ்வளோ ப்ரைஸு, எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்லிடுறேன். பட் ஸ்டில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக கிழங்கு வந்து என்கிட்ட நிறையா வந்ததுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க. சரி வாங்க, நம்ம அதுக்குள்ளே வீடியோக்குள்ளே போகிறது பாருங்க, அப்படியே மிஸ் ஆயிடுச்சு. இது வந்து என்னன்னாங்க, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மாதிரி தான் பூக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ பூத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த செடி ஃபுல்லாகவே காஞ்சிருங்க. இந்த செடி வந்து பெரினியல் plant தாங்க. வின்டருக்கு வந்து நல்லா தாங்கும். இதுக்கு வந்து நீங்கள் மல்ச் போட்டு கவர் பண்ணி வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. இது வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தழைஞ்சு வந்துருங்க. கிட்டத்தட்ட வாழை மரம்லாம் இருக்குது இல்லைங்களா, அதே வெரைட்டி தான் நல்லா வந்துடும். ஸோ என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா வின்டரில் வந்துங்க நல்லா வந்து இந்த செடியில் இருக்க எல்லா பூவுமே பூத்து முடிச்சதுக்கப்புறம் செடியை வந்து ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுருவாங்க. என்னன்னா நம்ம லேட்டாகவும் பண்ணலாம். பட் நான் என்ன பண்ணுறதுன்னா ஃபுல்லாக அப்போதைக்கு ட்ரிம் பண்ணி விட்டுட்டா நம்ம அடுத்த வருஷம் தழைஞ்சு வரதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. ஏன்னா நமக்கு வந்து அதுக்கு பக்கத்தில் தான் ஹயாசிந்த் பல்ப் வேறு ஊனி இருக்கிறோங்க. ஸோ அது வந்து தழைஞ்சு வரதுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு எப்பயுமே அந்த வின்டர் டைமில் எல்லா செடியுமே க்ளீன் பண்ணிடுவாங்க. ஸோ என்ன எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த செடியை வந்து நல்லா ஒண்டை அந்த அளவுக்கு ட்ரிம் பண்ணி விட்டுணுங்க. அந்த கீழே பாருங்களேன், அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக ஒண்டை வந்து ட்ரிம் பண்ணி விட்டுணுங்க. ட்ரிம் பண்ணிட்டு மேலே வந்து மல்ச் போட வேண்டாங்க. ஈவன் பைன் ஸ்ட்ரா, அதுக்கப்புறம் மல்ச்சு, கல் எது போட்டிருந்தாலும் அது தழைஞ்சு வந்துடுதுங்க. ஏன்னா ஃப்ரண்ட் யார்ட்லேயுமே வச்சிருக்கிறோம். பட் என்னன்னா பைன் ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா தழைஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. பைன் ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது இல்லைங்களா, அதை மீறி மேலே வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கல், மல்ச்சு அந்த மாதிரி ஏதாவது போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து செடியை வந்து ட்ரிம் பண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். விரல் சைஸ்க்கு வந்து கட் பண்ணி விட்டுருக்குறேங்க. லிட்ரலி ஹேர் கட் பண்ணுற மாதிரி தாங்க இது. வருஷம் வருஷம் வந்து செடியை ட்ரிம் பண்ணுறது ஒரு வேலையாகவே தான் இருக்கும் நமக்கு. அதுவும் இந்த செடியில் பாருங்களேன், நாலு குச்சி இருக்குது இல்லைங்களா. ஸோ இது வந்து கீழே வந்து கிழங்கு நல்லா பெருசாயிடுச்சுங்க. அதனால தான் அந்த ஒரு செடியிலிருந்தே நாலு ஸ்டிக்ல இருந்து பூ வந்ததுங்க. இப்போ நாலு ஸ்டிக்லேருந்து பூ வருதுன்னா கிட்டத்தட்ட அதுலேயே நூறு பூ கிட்ட வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து செடி நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு நிறைய வரும். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய வருங்க. ஸோ இன்னைக்கு வந்து நான் என்ன பிளான் பண்ணனாங்க, செடி ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டு ரொம்ப அந்த புஷ்ஷு பெருசாக இருக்குது பாருங்க.
அதை மட்டும் இந்த செடியை பிடுங்கினோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே நிறைய கிழங்கு இருக்குங்க. கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒட்டி ஒட்டி தான் இருக்கும். ஆனால் வேர் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக இருக்குங்க. நம்ம அப்படியே அசாமல் எடுத்தோம் அப்படின்னா அந்த கிழங்கு வந்து தனியாக வந்துடும். நம்ம மறுபடியும் அதை தனியாக பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு வந்து அதுலேருந்து ஒரு செடி வந்து நல்லா பெருசாகி வந்துருங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து பிளானு. எல்லா செடியுமே வந்து நான் எடுக்கலிங்க. கரெக்டாக ரெண்டு செடியை மட்டும் ரொம்ப பெருசாக இருந்தது. இந்த வருஷம் அதில் பூவுமே வரலிங்க. மேபி செடி எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதில் இருக்கிற கிழங்கு மட்டும் நல்லா வந்திருக்கும் போல இருக்குது. கீழே வந்து நிறைய பதியம் வந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த செடியை மட்டும் பிடுங்கிட்டுங்க உள்ளே இருக்கிற அந்த கிழங்கை மட்டும் எப்படி பிரிக்கிறது, எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேங்க. ஆல்மோஸ்ட் எல்லா செடியுமே கட் பண்ணியாச்சுங்க. அதுவும் இந்த இலையெல்லாம் வந்து நம்ம garden பெட்டில் போட்டாவே காம்போஸ்ட் ஆகிடும். என்னன்னாங்க, இப்போ ஊரில் தோட்டத்தில் இருந்தோம் அப்படின்னா மாடுக்கு ஆடுக்கு எதுக்காக ஒன்று போடலாம். பட் இது சாப்பிடுமான்னு தெரில. பட் புல் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட புல்லுங்க. கல் போட்டு என்ன பண்ணாலும் அது மட்டும் எப்படி தான் தழைஞ்சு வருதுன்னு தெரியல. அந்த வேகத்துக்கு காய்கறி செடியெல்லாம் தழைஞ்சு வந்ததுன்னா நம்ம காயெல்லாம் சந்தை கொண்டு போய் விற்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துடலாம். பட் அதெல்லாம் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வர மாதிரி இருக்குது. புல்லுக்கு வந்து எவ்வளோ வந்து பார்த்து பார்த்து பாங்காட்ட வச்சாலும் அந்த சந்து பொந்துலலாம் கூட பூந்துங்க. அவ்வளோ உயரத்துக்கு வருதுங்க. அதுவும் அந்த கண்ட்ரோலே எங்களால் பண்ணவே முடியல. இந்த கல் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லேயர் கல் போட்டிருக்கிறோங்க. இருந்துமே புல் வந்து நிறைய வருது. ஒரு பார்ட் மட்டும் தான் க்ளீன் பண்ணியிருக்குதுங்க. இன்னும் டேலியா பூச்செடிக்கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இருக்குது. அதையுமே க்ளீன் பண்ணணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம். அந்த செடியோட கவுண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து இருந்ததுன்னு நினைக்கிறேன். நான் கவுண்ட் பண்ண வேற மறந்துட்டேங்க. அதாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வேர் வந்து ரொம்ப டீப்பாக போகாதுங்க. அதனால தான் வீட்டுக்கிட்ட வச்சுருக்கேன் நான். வேர் ரொம்ப டீப்பாக போகிற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு கண்டிப்பாக வால் வந்து டேமேஜ் ஆகும் இல்லைங்களா? ஸோ அது டீப்பாக போகலைனாலும் நம்ம கிட்ட வைக்கக்கூடாதுன்னு ஓரளவுக்கு கேப் விட்டு தாங்க வச்சுருக்கிறேன். இதில் பாருங்களேன், ஒரு செடி வச்சது தான் மூணாக தனித்தனியாக இருக்குது பாருங்கள். அது ஒன்று ஒன்றுமே கிழங்கு வந்து நல்லா திக்காக இருக்குங்க. பயங்கர டைட்டாக இருந்தது மண்ணுமே. ஏன்னா தண்ணி விடலிங்க. தண்ணி விடாமல் நம்ம அதை எடுக்கிறோம் அப்படின்னா மண் வந்து ரொம்ப இறுகி இருக்கும் இல்லைங்களா? ஸோ வரத்துக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இங்கே பாருங்களேன், செடி வந்து எவ்வளோ பெருசு இருக்குதுன்ட்டு. கீழே பார்த்தீங்களா அந்த வேர் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குங்க வேர். வேர் அதுக்கு மேலே வந்து போகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ரெண்டு வருஷமாக எடுத்து பார்க்குறேங்க, இந்த அளவுக்கு தான் இருக்குது. இதில் பாருங்களேன், குட்டி குட்டியாக சைடில் வந்து அந்த கணு தெரியுதுங்களா? ஸோ இந்த கணு தாங்க என்ன பண்ணணும்னா நம்ம தனித்தனியாக பிரித்து நம்ம எடுத்து வந்து வச்சுட்டோம் அப்படின்னாவே நல்லா தழைஞ்சிருங்க. இங்கே பாருங்க, இந்த கணுலாம் பார்த்தீங்கன்னா தனியாகவே வேர் இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது இது என்ன ஆகும்னா அது வந்து இதே மாதிரி அடுத்தடுத்து பெருசாகுங்க. இப்படி தான் வந்து நம்ம ஒரு ஒரு செடியும் நம்ம மல்டிப்ளை பண்ணலாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு செடியும் நல்லா பெருசாகும், பூவும் நமக்கு நிறைய அளவு வரும். பட் என்னன்னா நமக்கு வந்து தோட்டம் பெருசாக இருந்ததுன்னா ஏகப்பட்டது வைக்கலாம். இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப நெருக்கி நெருக்கி வைக்கிற மாதிரி தாங்க இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து என்ன பண்ணேன்னா, பெருசாக இந்த மாதிரி கொஞ்சம் முத்தி இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி இருக்க கிழங்கு மட்டும் தாங்க எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பியூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்க, அந்த கிழங்குலாம் வந்து நான் ரொம்ப எடுக்கவே இல்லைங்க. ஏன்னா அது வந்து வேர் வந்து கீழே இன்னும் பிடிக்கல. இன்னொன்று என்னென்னா அது ரொம்ப பிஞ்சாட்டு இருக்க மாதிரி இருந்தது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெருசு பெருசாக இருக்கிறது மட்டும் எடுத்துக்கலாம். அது எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா கீழே வேரோட வர மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். கிழங்கு வச்சாலும் வரும்னு தான் நினைக்கிறேங்க. பட் எதுக்கும் வேரோடயே எடுத்துக்கலான்ட்டு ரொம்ப பொறுமையாக எடுக்கணுங்க. பொறுமையாக எடுக்கும்போதே அந்த கிழங்கு தனியாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு எடுத்துட்டுங்க. மறுபடியும் நம்ம எங்கேருந்து அந்த செடியை வந்து எடுத்தோமோ அதே இடத்துலையே தோண்டிங்க வச்சுட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்துருங்க. இது எல்லாமே லாஸ்ட் இயர் ட்ரை பண்ணேன், நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அப்படிதான் அந்த இடத்துல ஃபுல்லாக நிறைய வச்சோங்க. ஸோ அதே தான் இந்த வருஷமும் வந்து பண்ணேங்க. கிட்டத்தட்ட மூணு கிழங்கா இருக்கிற மாதிரி இருந்தது இல்லைங்களா. ஸோ அதில் இருக்கிற ஒரு கிழங்குல இருக்கிறத மட்டும் ஃபுல்லாக சைடில் எடுத்துட்டுங்க. மறுபடியும் அதில் வச்சு சுற்றி வந்து கல் போட்டு மூடிட்டேங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா plantfood வந்து miracle grow plantfood தாங்க கொடுக்குறேன். நான் அதோட லிங்க்குமே இதில் நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு ஒரு டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா ட்வைஸ் வந்து அது ஷேக் அண்ட் ஃபீடு தாங்க. நம்ம அப்படியே ஷேக் பண்ணாவே போதும், அந்த மாதிரி கொடுக்குறேங்க. தண்ணி வந்து இதுக்கு தேவைங்க. ரொம்ப நிறைய சத சதன்னு தேவையில்ல. பட் ஆனால் கொஞ்சமாச்சும் தண்ணி இருக்கணுங்க. தண்ணி இல்லை அப்படின்னா பூவோட சைஸ் வந்து ரொம்ப சின்னதாகிடும், கொஞ்சம் வாடினாப்லேயே இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வின்டர் வந்துருச்சு இல்லைங்களா. ஒரு செடியில் மட்டும் பூ அப்போ தான் வந்துட்டு இருந்தது. நான் தண்ணிலாம் ஊற்றுறதை ஸ்டாப் பண்ணிட்டேங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா பூவோட சைஸ்லாம் ரொம்ப சின்னதாகி சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கிற அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பூ ஒன்று கூட வைக்கவே இல்லைங்க. செடி மட்டும் கீழே நல்லா பெருசாகிட்டு இருந்திருக்கு போல இருக்கு. இதோட கிழங்கு பாருங்க, கீழே வந்து கிழங்கு நல்லா பெருசாகிருக்கு. அதில் பார்த்தீங்களா லேயர் லேயராக தெரியுது. முன்னாடி ஒரு கிழங்கு எடுத்தோம் இல்லைங்களா, அதில் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக நடுவில் இருக்கிற கிழங்கு மட்டும் ரொம்ப திக்காக இருந்தது இல்லைங்க. அதில் வந்து இந்த வருஷம் பூ வந்திருந்ததுங்க. பட் இதில் வந்து பூ வைக்காம செடி ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு. அதனால கிழங்கு வந்து நமக்கு பதியத்துக்கு ஏகப்பட்ட கிழங்கு கிடைச்சதுங்க. ஒன்று ஒன்று பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குதுன்ட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டுங்க சுற்றி இருக்க எல்லா கிழங்குமே ரிமூவ் பண்ணிட்டேன். நம்ம வீட்டில் வந்து சைடில் கொஞ்சம் இடம் இருக்குதுங்க. ஸோ அதில் வந்து லைனாக வச்சு விட்டுறலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுங்க அது எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டேன். இது எடுத்துட்டுங்க சென்டரில் இருக்கிற பார்ட் மட்டும் கொஞ்சம் கிழங்கு திக்காக இருந்தது. அதை மறுபடியும் மண்ணிலேயே நம்ம எங்கேருந்து எடுத்தோமோ அதே இடத்துலயே ஊனிட்டேங்க. இந்த லைன்லேயே இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குதுங்க. ஆனால் இங்கே தான் வந்து நம்ம வருஷம் வருஷம் இந்த டெய்லியாக வைப்போம் இல்லைங்களா, நிறைய கலர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து எனக்கு அந்த இடத்த டிஸ்டர்ப் பண்ண மனசே இல்லை. அதனால் வேறு இடத்துல வைக்கலான்ட்டு மாற்றி வச்சுருக்கேங்க. அந்த கிழங்கு பாருங்களேன், பார்க்கறதுக்கு நம்ம கருணக்கிழங்குலாம் இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க இருக்கும் பெருசாக. ஆனால் வந்து இது இன்னும் வருஷம் வருஷம் பெருசாகுமான்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் இயர் எடுத்து பார்க்கும்போது தாங்க தெரியும். இங்கே பாருங்க ஒரு ஒரு கிழங்குலையும் எவ்வளோ வேர் இருக்குது அப்படின்ட்டு.
இன்றைக்கி நம்ம தோட்டத்துலேருந்து பதியத்துக்குன்னு எடுத்த கிழங்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கிழங்குக்கு மேலே வந்துருச்சுங்க. ரெண்டு செட்டாக பிளான் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் வைக்கலான்ட்டுங்க. இன்னொன்று வந்து வீட்டுக்கு சைடில் கொஞ்சம் இடம் இருக்குது, அது வந்து நேட்டிவ் சைட்லேயே வைக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து ரெண்டுலேயும் வைக்கிற இந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்கணுன்னு ஆசைங்க. பாட்டில் வைக்கும்போது பாட்டிங் மிக்ஸ் போட்டு ஆல்ரெடி வச்சிருக்கிறேன் நான். வீட்டில் ஒரு பாட்டு இருந்ததுங்க, ரெண்டு பாட்டு. ஸோ பாட்டிங் மிக்ஸுக்கும் நேட்டிவ் சாயிலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. பட் என்னன்னாங்க, sambangi பூ வந்து எல்லா சாயிலுக்குமே சூட் ஆகுங்க. நான் ஆல்ரெடி வச்சிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவ் சாயில் தான், களிமண் மாதிரி தாங்க இருக்குது. அதுக்கே சூப்பராக தழைஞ்சு வந்துடுது. பாட்டிங் மிக்ஸுக்கு வந்து அது எப்படி வருதுன்னு தெரியல. பட் யூஸ்வலி பாட்டிங் மிக்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா வருங்க. இது எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மண்ணை நல்லா தோண்டிட்டுங்க, அந்த கிழங்கு உள்ளே போகிற அளவுக்கு ஆழமாக தோண்டினா போதும். அந்த கிழங்கு வச்சுட்டுங்க ஃபுல்லாக மூடிடணும். மேலே வந்து கொஞ்சமாக குச்சி தெரிஞ்சாலும் ஓகே, தெரியலனாலும் ஓகேங்க, அது எப்படினாலும் வந்துடும். மூடிட்டு plant food, miraclegro plant food இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபெர்டிலைசரை மேலே போட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக, எப்பயுமே எந்த செடி வச்சிங்கனாலுங்க குளிராக இருந்தாலும் சரி வெயிலாக இருந்தாலும் சரி கொஞ்சமாச்சும் நம்ம தண்ணி ஊற்றணுங்க. நம்ம வச்சதுக்கு கொஞ்சமாக ஊற்றிட்டா போதுங்க. மறுபடியும் நம்ம வின்டர் டைமில் ஊற்றலாம் கூட பரவாயில்ல, அந்த டைமில் நம்ம கொஞ்சமாச்சும் ஊற்றிடணுங்க. ஊற்றிட்டு அந்த மாதிரி வச்சுட்டா அவ்வளோதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு சைடில் வந்து நான் ஆல்ரெடி மம்ஸ் வச்சுருந்தேன்னு சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? ஒரு நாலு மம்ஸ் காஸ்கோவில் வாங்கிட்டு வந்து சைடில் வீட்டுக்கு வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா, வீட்டோட சின்ன சைடில் வருது என்னன்னு தெரியல. செடி நல்லா வந்து பெரிய புஷ்ஷு மாதிரி சூப்பராக வந்துச்சுங்க. நான் அதையுமே வீடியோவில் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன் முன்னாடியே. என்னன்னா பட்டுமே நிறைய வந்துருதுங்க, மொட்டு நிறைய வந்துச்சு. பட் என்னன்னா அது எல்லாமே கருகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. பூவோட சைஸ் பெருசாகவே இல்லை, அப்படியே கருகி கருகி போயிடுச்சுங்களா. நானும் அது நல்லா வருமா வருமான்னு பார்த்து பார்த்து சலிச்சு போயிடுச்சுங்க. அதனால அந்த செடி எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு மம்ஸ் பர்பிள் கலர் இருந்தது இல்லைங்களா, வயலட் கலரு, அது ரொம்ப அழகா வந்திருக்குதுங்க. பூவோட சைஸும் நல்லா பெருசா சூப்பரா வந்திருந்தது. பட் அந்த சைடில் இருக்கிறது வரவே இல்லைங்க. சரின்ட்டு அது எல்லாத்தையுமே எடுத்துட்டுங்க. என்ன பண்ணேன்னா அந்த கல்லெல்லாம் போட்டு வச்சிருந்தோம் இல்லைங்களா, கல்லெல்லாம் ஓரம் தள்ளிட்டு மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரோ ரோவாங்க, மூணு மூணா மூணு மூணா அப்படியே வந்து வச்சுட்டே வந்துட்டேன். வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு வச்சாலும் ஓகே, கிழங்கு ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ரெண்டு கிழங்கு வச்சாலும் போதுங்க. இது வைக்கிற ப்ராசஸ் வந்து சிம்பிள் தாங்க. மண்ணு நல்லா ஆழமாக தோண்டிட்டு அந்த கிழங்கு உள்ளே போகிற அளவுக்கு ஆழமாக தோண்டினா போதுங்க. ரொம்ப டீப்பாகவும் தோண்டணும்னு அவசியம் இல்லை. தோண்டிட்டு மண்ணை வந்து மேலே போட்டு மூடி வச்சிட்டா போதுங்க, அவ்வளோதான். ப்ராசஸ் வந்து சிம்பிள் தாங்க. கிழங்கெல்லாம் ஊன்னதுக்கு அப்புறங்க plantfood போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த கல்லை போட்டு ஃபுல்லாக மூடிக்கலாங்க. இந்த அளவுக்கு தான் வந்து ஸ்பேஸ் விட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது ஸ்பேஸு. செடி நல்லா தழைஞ்சுது அப்படின்னா அடுத்த வருஷம் பிரித்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டுங்க. இதுதாங்க அந்த ஷேக் அண்ட் ஃபீட், இந்த miraclegro சொன்னேன் இல்லைங்களா, அந்த plantfood தான். பூச்செடிகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஃபெர்டிலைசர் தாங்க யூஸ் பண்ணுறேன். ஏன்னா பூக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் போடலை அப்படின்னா நல்லா வரமாட்டேங்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க sambangi பூச்செடி இருக்குது ஆனால் பூ வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த plantfood வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த plantfood போட்டால் பூச்சிகளுமே வரதில்லை, பூக்களுமே நல்லா வருதுங்க. ஸோ அதுக்காகவே யூஸ் பண்ணுறது. வெஜிடபிள்ஸ்க்கு நான் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஆனால் வந்து பூக்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே இந்த ஃபெர்டிலைசர் போடுறேன். போடுறதுனால தான் நல்லா வருதுன்னு நினைக்கிறேங்க. வருஷம் வருஷம் ஸ்ப்ரிங் டைம் வருது இல்லைங்களா, அந்த ஸ்ப்ரிங் டைம்லேயே வந்து plantfood போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் சம்மரில் ரெண்டு டைம் மூணு டைம் போடுவேன். அப்புறம் வின்டர் வரும்போது அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி கிழங்கு ஏதாவது ஊன்ற டைமில் மட்டும் போடுவேன். அதுவே நல்லா தழைஞ்சு வந்துடுதுங்க. இங்கே பாருங்க, செடி ஃபுல்லாக ஊனிட்டுங்க. மேலே வந்து plantfood போட்டுட்டு அந்த கல்லை வந்து மேலே ஃபுல்லாக மூடிட்டுங்க. தண்ணி வந்து லைட்டாக விட்டுட்டா அவ்வளோதாங்க முடிஞ்சது. sambangi செடி சூப்பராக பிளான் பண்ணியாச்சுங்க. அடுத்த வருஷம் எப்படி வருதுன்னு கண்டிப்பாக காமிக்கிறேன். நிறைய பேர் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க, இவ்வளோ கிழங்கு வச்சிருக்கீங்க ஒன்று கூட கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் பதியத்துக்கு எடுக்கும்போதே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்ட்டு உங்க எல்லாத்துக்குமே பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டேங்க. என்னோட garden ஏ ரொம்ப குட்டிங்க. என்கிட்ட இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் நான் ஃப்ரீயாக தாங்க ஷேர் பண்ணுறேன், சேலும் பண்ணல. ஸ்டில் வந்து ரொம்ப வருத்தப்படுற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறீங்க. ப்ளீஸ் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் எல்லா வெப்சைட் லிங்க்குமே கொடுத்துருக்கேன், எங்கே ஆர்டர் பண்ணுறதுன்னு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட எண்ட் ஆகுதுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.